ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
ஏற்கனவே நான்கு மாவட்டத்தில் அவர் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்திருக்கிறாங்க. எவ்வளவு மக்கள் கூடுவார் என்பது இந்த அரசுக்கும் தெரியும், காவல்துறை தெரியும். அப்படி இருந்தும் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்தை வேலுச்சாமிபுரத்தை கொடுத்திருக்காங்க என்றுதான் மக்கள் பேசுறாங்க. முழுமையா இதுதான் உண்மை என்று நாங்களும் கருதுறோம். அது மட்டும் இல்லை, ஏன்னா ஏற்கனவே ஏ முதலமைச்சர் அவர்கள் முப்பது விழா நடத்தினார், ஒரு லட்சம் பேர் கலந்துனார். ஏன் அந்த இடத்தை கொடுத்துருக்கலாம்ல? அப்படி கொடுத்துட்டு அந்த அசம்பாவத்தை தடுத்திருக்கலாம்ல? ஆனா அதெல்லாம் கொடுக்கல. இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று இந்த அரசு திட்டமிட்டு தான் இந்த ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட இடத்தை கொடுக்காமல் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை எங்களுக்கு ஒதுக்குனாங்க. அதே இடத்தை நிராகரிக்கப்பட்ட காவல்துறை நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை தான் தமிழக வெற்றி கழகத்தை கொடுத்திருக்கிறாங்க. அப்படி கொடுத்து இப்படிப்பட்ட சம்பவம் இந்த அரசினால் தான் ஏற்பட்டது. காவல்துறை அலட்சியத்தால் காவல்துறை முழுமையாக பாதுகாப்பு கொடுக்காம இந்த சம்பவம் நடைபெறும் என்று திட்டமிட்டு தான் நடைபெற்றதா மக்கள் சந்தேகிக்கிறார்கள். அதோட இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க. மயக்கமுட்ட உடனே ஆம்புலன்ஸ் வந்து அவரெல்லாம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாங்க. அன்று காலை வரை முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில் இரண்டு பேர் இறந்திருக்கிறாங்க. மொத்தம் நாற்பத்தி ஒரு பேர். இதுல அவசர அவசரமா ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாங்க. அவசர அவசரமா பதற்றத்தோட அங்க உடற்கூறு இறந்தவருடைய உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இரவு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த பணியை துவக்குறாங்க. அந்த கரூர் அரசு பொது மருத்துவமனையில இரண்டு டேபிள் தான் இருக்குது. அதுக்கு மின் விளக்குகள்லாம் வேணும், அதுக்கு வேண்டியான வசதியெல்லாம் வேணும். அது ரெண்டு தான் இருக்குது. அப்படி ரெண்டு இருக்குதுன்னா இப்ப அமைச்சர் வந்து மூணு இருக்குன்னு சொல்றாரு. சரி, மூணுனே வச்சுக்கலாம் அவர் சொல்றபடி. அந்த மூன்று டேபிள்ல இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு செய்யும்? பிரேத பரிசீலனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரேத பரிசீலனை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும், வேற மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்றாங்க. அப்படி அந்த அந்த மருத்துவமனையில அவ்வளவு மருத்துவர் இல்லை. அப்படியே வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சுங்கிறாங்க. அப்படி வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சாலும் அங்கு இருக்கின்றது முதல்ல இங்க அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்கு சொல்றாங்க. மூணு டேபிள்ல ஒன்னே முக்கால் மணியிலிருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு விட்டது. ஆக ஒரு உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும். அந்த உடற்கூறு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரெக்கார்டெல்லாம் பண்ண வேணும்.
ஆக இப்படி இந்த செயல்பாடெல்லாம் செல்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஒரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்கூறு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது, எழுந்திருக்கிறது. அது அச்சத்தை போக முடியாது, அரசுடைய கடமை. எதுக்கு நாங்கள் இந்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஏதோ பதில் சொல்றாங்க. அதோட ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க. அதோட கரூர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்க இருக்கின்ற ஏடிசிபி ஒருத்தர் நியமிக்கிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் பணி துவக்கிட்டாங்க. அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல, அலுவலர் நியமிக்கல, அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் மற்ற போக்கு வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும், உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும், எதுவுமே செய்யல. உடனே ஒரு நபர் கமிஷன் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் ஒரு மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது. ஒரு மணிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர் பார்க்கறாங்க. அப்ப பாதிக்கப்படுகின்ற பொழுது அவரிடத்துல விவரத்தை கேட்கறாங்க. அந்த விவரத்தை யார் பதிவு செஞ்சது? உதவியாளரே இல்ல, பதிவு செய்வதற்கு நேர்முக உதவியாளரும் இல்ல. ஆக இதையெல்லாம் ஒரு டிராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்றுகிறது. உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு எடுத்த நாடகம் தான் என்பது தெரிய வெட்ட வெளிச்சமாகுது. அதோடு தலைமைச் செயலகத்தில் மூன்று துறை செயலாளர்கள், பொறுப்பு டி பொறுப்பு டிஜிபி, சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி, இவர்கள் ஒரு குழுவாக இருந்து பேட்டி கொடுக்கிறாங்க. என்ன இந்த அரசாங்கம் எதுக்கு பேட்டி கொடுக்க வந்து நியமிச்சிருக்கிறாங்க? அரசு போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு தான் நியமிக்கப்பட்டாங்க. ஆனா தமிழக வெற்றி கழக தலைவர் இதை இதெல்லாம் பின்பற்றி இருந்தா இந்த விபத்து நடக்காதுன்னு சொல்றாங்க. இது எப்படி? ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது. எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த தகவலை அந்த ஒரு நபர் கமிஷன் தான் முறையிட வேண்டும். அதற்கு மாறாக அரசாங்கமே அரசு அதிகாரிகளை காவல்துறையில வைத்து இப்படி இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் என்று இவர் விளக்கின்ற பொழுது எப்படி ஒரு நபர் கமிஷன் நேர்மையாக செயல்பட முடியும்? அரசனுடைய கருத்து இப்படி, அரசாங்கம் தான் ஒரு நபர் கமிஷன் நியமிக்கிட்டு இருக்குது. அப்படி இந்த கருத்தின் அடிப்படையில் தான் ஒரு நபர் கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்வாங்க. அதோட ஒரு ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு, அதுக்கு கீழே ஏடிஎஸ்பி தான் ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு. அங்க கரூர்ல ஏடிஎஸ்பி தான் விசாரிக்கிறாரு, அவருக்கு கீழே இருக்காரு. அவர் எப்படி ஏடிஜிபிக்கு ஏடிஜிபிக்கு எதிராக அவர் எப்படி அங்க போய் அந்த விசாரணை நேர்மையா செய்ய முடியும்? இது எல்லாம் பெரிய சந்தேகம் ஏற்படுது. எவ்வளவு பதற்றம் ஏன்?
ஆக இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுவதாக மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. நாற்பத்தி ஓரு உயிர் போவதற்கு இந்த அரசாங்கம் அலட்சியத்தின் காரணமாக, காவல்துறையுடைய பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாகத்தான் நடந்திருக்கு என்பது எதேச்சையாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, இதே இந்த அரசாங்கத்திலேயே கிட்னி முறைகேடு நடந்தது. உடனே இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் சோதனை பண்ணாங்க. அந்த சோதனையில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டறியப்பட்டு அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அனுமதி ரத்து பண்ணாங்க. அங்க ஒருவர் நீதிமன்றத்துக்கு போறார். நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு உத்தரவு கொடுக்குது. அதுல சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிறப்பு விசாரணை குழு எஸ்ஐடி நியமிக்க வேண்டும் ஒரு உத்தரவு போடுது. அந்த உத்தரவை இந்த அரசு எங்க நிறைவேற்றி? இதுல காட்டுற அக்கறை வேக வேகமாக கரூர் சம்பவத்திற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறீங்க. இதே கிட்னி முறைகேடு நடைபெற்றுவதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடித்து அது நடந்தது உண்மை என்று இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி அங்க அதன் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில விசாரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு விசாரணை குழு நியமிக்க, சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. எஸ்ஐடி நியமிக்கிறாங்க. அதுக்கு ஏன் இன்ன வரைக்கும் விசாரணை மேற்கொள்ளாங்களா? இல்லையே. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் தான் போறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்றைக்கு சிபிஐ வழக்கு, அதாவது கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்துட்டாங்க. அது உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேணும்னு சொன்னாங்க. ஏன்னா அதில் இருக்கிற காவலர்கள் தான் தமிழ்நாட்டு காவலர் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதை சரியான முறையில் கண்காணித்து நடவடிக்கை எடுத்திருந்தா கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு உயிர் காப்பாற்றிடலாம். இன்றைக்கு உயர் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னது உடனே உச்சநீதிமன்றம் போறாங்க. அதே போல ஆம்ஸ்ட்ராங் அது பல சந்தேகங்களை எழுப்பிச்சு. அவருடைய உறவினர் சிபிஐ வேணும்னு கேட்டாங்க, உயர்நீதிமன்றம் சிபிஐ கொடுத்து உடனே இதுக்கு போறாங்க, எங்க உச்சநீதிமன்றம் போறாங்க.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.